ஏசாயா 29ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஏசாயா 29:13, இருதயமோ அவரை விட்டு தூரமாக போயிடுச்சு. அவர்களுக்கு பயப்படுகிற பயம் என்ன பயம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷரால் போதிக்கப்பட்ட கற்பனையாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமக்கு கொஞ்சம் புரியல. கொஞ்சம் புரியுற மாதிரி வேறு மொழிபெயர்ப்புகளை நான் பார்ப்போம் என்று சொன்னால், 98ஆம் ஆண்டு வந்த ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்லுகிறது. நாம் கர்த்தர் மேல் காட்டுகிற இந்த பயம், மரியாதை இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, மனிதர்கள் உண்டாக்கிய சட்டங்களை தாங்கள் மனப்பாடம் செய்யும் அளவுக்கு மட்டுமே இருக்கிறது. இது கொஞ்சம் புரியுதா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் எப்படி இருக்குது? அவர் கொடுத்த கட்டளைகளை மனப்பாடம் செய்யற அளவுக்கு தான் இருக்கு.